அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 11/09/2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுங்க. அதோடு உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுய முயற்சியை சார்ந்திருப்பது நல்லது. அதனால் தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பல ஆச்சரியங்களை ஏற்படுத்த முடியும். உங்களுடைய செயல்களை சாமர்த்தியமாக கையாள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சூழல் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் மீது நம்பிக்கை வைத்து பணியாற்றுங்கள். நெருக்கமானவர்களாக இருப்பவர்களை கூட கண்மூடித்தனமாக நம்பாதீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக உறவில் இணக்கம் கெடலாம். இன்று கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. வரவிற்கும் செலவிற்கும் இடையிலான இடைவெளி உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி, கால்களில் வலி மற்றும் முதுகு வலி போன்ற உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளது. இதற்காக வருத்தப்படுவீர்கள். யோகா மேற்கொள்வது மிகவும் நல்ல நிவாரணமாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தம் வேண்டும். நன்றாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சூழல் மிதமான பலன்களையே கொடுக்கும். பணிகளுடைய சுமை அதிகமாக காணப்படலாம். அதை சமாளிக்கக்கூடிய வழிமுறைகளை தேடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் இணக்கமான நிலை இன்று இருக்காது. நீங்கள் அனுசரித்து நடக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிக்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படலாம். எனவே நிதி விஷயங்களை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் காரணமாக இன்று உங்களுக்கு கவலைகள் ஏற்படலாம். செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய மனம் அமைதியாக இருக்கும். நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும். நீங்கள் நல்ல பெயரை சம்பாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் நல்லிணக்கம் காணப்படும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் சம்பாதிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தை சரிபார்த்துக் கொள்வது நல்லது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய காரியங்களை எளிதாக செய்வீர்கள். அதிக நண்பர்கள் மற்றும் தொடர்புகளை பெறுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளில் நல்ல பலன் காண நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப நல்லுறவை பேண குடும்பத்தோடு அனுசரித்து போக வேண்டியது அவசியம். உங்களுக்கு மிகவும் நெருங்கியவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக காணப்படுகிறது. நிதி சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களுக்கு மருத்துவ சிகிச்சை செய்வது செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் கவலை காணப்படும் நாளாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கும் அதை அடைவதற்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளிகளை நீக்கி வளர்ச்சி பெறுவீர்கள். அணுகுமுறையில் யதார்த்தத்தை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை பணியில் சில மாற்றங்கள் காணப்படலாம். இன்று பொறுமை மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவினர்களிடம் குறைந்த நல்லிணக்கமே காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு சாதகமான நாள் அல்ல. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக இருக்க உணவு முறையை பின்பற்ற வேண்டும். முட்டி மற்றும் மூட்டு வலிக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் மொத்தத்தில் நல்ல நாளாக அமைகிறது. ஆனால் சில தடைகளை நீக்க நீங்கள் சிந்திக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று நேரமும் கவனமும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை சவாலான பணிகள் செய்ய வேண்டி இருக்கலாம். அதற்கு நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய குடும்ப உறவினர்களிடம் அனுசரித்து செல்ல வேண்டும். நட்பான அணுகுமுறை உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். ஸ்திரத்தன்மையை பராமரிக்க செலவுகளை கவனித்துக் கொள்ளுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் சளி உபாதைகள் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு என்று நேரம் ஒதுக்குவது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலவிதமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள். இன்று உங்களுடைய தொடர்பாடலில் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய பொறுமை சோதிக்கப்படலாம். நீங்களே உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டியது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிணைப்பு வலுப்பட நீங்கள் உங்களுடைய குடும்ப அங்கத்தினர்களுடன் உங்களுடைய சிறப்பான நேரத்தை செலவிட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சோதனையான நாளாக அமையலாம். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் காணப்படலாம். யோகா மற்றும் தியானம் பழகுவது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப அங்கத்தினர்களுடன் நல்லுறவை பராமரிக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன் வகையில் இன்று உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான சாத்தியம் உள்ளது. இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றத்தை அடைவதற்கு நீங்கள் பல யோசனைகளை மேற்கொண்டு பரிசோதிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை செய்வதற்கு சிறந்த முறைகளை கையாளுவீர்கள். தொடர்பாடல் திறமை காரணமாக கீழ்ப்பணிபுரிபவர்களிடம் நல்லுறவு பேணுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாக இருந்து நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மனநிலையின் மூலமாக அது சாத்தியமாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. பணம் வீணாகாதவாறு சீராக பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று காய்ச்சல் அல்லது நரம்பு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்தே காணப்படுகிறது. நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பாதுகாப்பற்ற சூழல் காணப்படலாம். இன்று வேலையின் தரத்தில் அதிகமான கவனம் செலுத்துங்கள். முடிவில் அது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பு குறைந்து காணப்பட வாய்ப்புள்ளது. சூடான விவாதங்கள் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சீராக இருப்பதற்கு செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் பல்வலி போன்ற பிரச்சனைகளுக்கு வாய்ப்பிருப்பதால் ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலன்கள் உங்களுக்கு கலந்தே காணப்படும். குடும்பம் மற்றும் அதனுடைய வளர்ச்சி சம்பந்தமான பொறுப்புகள் காணப்படும். பயணங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். கவனத்தில் கொள்ள வேண்டிய நிறைய நிறைய பொறுப்புகள் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் தொடர்பாடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக உடன் பிறந்தோர் மற்றும் உறவினர்களுடன் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. வரவும் செலவும் இணைந்தே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். கால்வலி காரணமாக அசௌகரியமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று மாற்று சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இன்று அசௌகரியங்களை காணும் நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டமான தருணங்கள் காணப்படலாம். பொறுமையோடு இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை உரையாடும் போது வீண் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டும் அல்லது முடிந்தால் மௌனமாக இருப்பதே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. திட்டமிட்டு பணத்தை முறையாக பயன்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்தவிதமான பாதிப்பும் காணப்படாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் 12 ராசிக்கான பலன்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் தெய்வீகம் சம்பந்தமான ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளுடைய urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம எல்லா வீடியோவும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தகவல் ஆன்மீகத்திலேருந்து வேண்டும் அப்படின்னாலும் urchagam டிவியில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்ஸ்.